ஸ்ரீராம ஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. Katha Viruksha வழங்கும் Margazhi Fest margazhiutsavam நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்கள் எல்லாரையும் நான் welcome பண்ணுறேன். கண்ணன் எனும் கோவிந்தன் அப்படின்ற தீமில் இந்த வருஷம் பல நிகழ்ச்சிகளை பார்த்து ரசிச்சுட்டு வந்துட்டு இருந்தோம். முதல் நாள் திருமாலிருஞ்சோலை திவ்ய தேசத்தில் ஆரம்பித்து ஒவ்வொரு நாளும் அற்புதமான விஷயங்கள் தெரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். வீக்கெண்டில் குழந்தைகள் ரொம்ப சிறப்பாக பெர்ஃபார்மன்சஸ் எல்லாம் கொடுத்துட்டா. நேத்திக்கு சுவாமி தேசிகன் அருளி செய்த ஸ்ரீ கோபால விம்சதியுடைய முதல் பத்து ஸ்லோகமும் அதுக்கான விளக்கமும் கேட்டோம். அதோட தொடர்ச்சி தான் இன்னைக்கு காயத்ரி ராமானுஜன் அவர்கள் கோபால விம்சதியுடைய மீதி இருக்கிற ஸ்லோகங்களையும் அதுக்கான விளக்கங்களையும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கா. எல்லாரும் இப்போ அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्ता सदा कृति. अनुयायि मनोज्ञवंशनालैः अवधूस्पर्शितवल्लवी விமோகைः அனகஸ்மிதசீதலைரசௌ மாம் அனுகம்பாசரிதம்புஜைரபாங்கைः. பொருள்: இனிய குழலின் ஓசை பின்தொடரப் பெற்றவனாய், இடைப்பெண்களுக்கு மயக்கம் தருவனவாய், கபடமற்ற புன்சிரிப்பாய் குளிர்ந்தனவாய், கருணை என்னும் நதியில் மலர்ந்த தாமரைகளாகவுள்ள கடைக்கண்களால் இந்த கண்ணபிரான் என்னைக் காத்தருள வேண்டும். அதராகிதசாருவம்சநாளாக மகுடாலம்பி மயூரபிஞ்சமாலாக ஹரிநீலசிலாவிபங்கநீலாக பிரதிபாசந்து மமாதிம பிரயாணே. பொருள்: திருவ திருவதரத்தில் வைக்கப் பெற்ற அழகிய புல்லாங்குழலை உடையவனாய், திருமுடியில் சரிந்து நிற்கின்ற மயில்பீலி மாலைகளை உடையவனாய், இந்திர நீலமணி துண்டம் போல் நீல நிறமான உருவெளித் தோற்றங்கள் என் மரண காலத்தில் உண்டாக வேண்டும். அகிலானவலோகயாமி காலான் மகிளாதீனபுஜாந்தரஸ்ய யூனக அபிலாஷபதம் வ்ரஜாங்கனானா அபிலாம கிரமதுராமிரூப்யம். பொருள்: பெரிய பிராட்டியின் வசத்தில் உள்ள திருமார்பை உடையனான வாலிபனான கண்ணனுடைய இடைப்பெண்களின் ஆசைக்கு இலக்காய் இலக்காய் உள்ளதாய் வாயால் கூறுவதற்கு அப்பாற்பட்டதாயுள்ள அழகை எல்லா காலங்களிலும் காண்கின்றேன். ஹிருதி முக்த சிகண்ட மண்டனக லிகிதகேன மமைஷ சில்பினா மதனாதுரவல்லவாங்கனா வதனாம்போஜ திவாகரோ யுவா.
பொருள்: அழகிய மயில் தோகையை அணி அணிந்துள்ளவனாய் காதல் நோயுற்ற இடைப்பெண்களின் முகமென்னும் தாமரைக்கு சூரியனாய் உள்ள இந்த வாலிபன் என் உள்ளத்தில் எந்த சிற்பியால் வரையறப்பட்டு உள்ளானோ? மகஷே மகிதாய மௌலினா வினதேனாஞ்சலிமஞ்சனத்விஷே கலயாமி விமுக்தவல்லவி வலயாபாஷிதமஞ்சுவேனவே. பொருள்: போற்றப் பெற்ற தாய்மை போன்ற ஒளி உடையதாய் மிக அழகிய இளம் இடைப்பெண்களின் கைவளையால் சம்பாஷணம் செய்யப்பெற்ற அழகிய குழலை உடையதாயுள்ள ஒளி வடிவத்திற்கு மிக வணங்கிய முடியோடு கைகூப்புதலை செய்கின்றேன். ஜயதி லலித விருத்திங் சிக்ஷிதோ வல்லவீனா செதயவலய சிஞ்சா சீதலைர்ஹஸ்ததாலைஹ அகில புவன ரக்ஷா கோபவேசஸ்ய விஷ்ணோஹோ அதரமணிசுதாயா அம்சவான் வம்சநாளக. பொருள்: இடைப்பெண்களின் தளர்ந்த வளைகளின் ஒளியால் குளிர்ந்த கையால் போடும் தாளங்களால் லலிதம் எனப்படும் அபிநயத்தை கற்பிக்கப்பட்டதாய் எல்லா உலகங்களையும் காப்பதற்காக கோபால வடிவு கொண்ட எம்பெருமானுடைய பவழம் போன்ற திருவதரத்தின் அமுதத்தில் பங்கு பெறுவதாய உள்ள புல்லாங்குழல் சிறந்து விளங்குகின்றது. சித்ரா கல்ப ஸ்வரசிகலயன் லாங்கனி கர்ணபூரம் பர்கோதம்ஸ்வ ஸ்புரிதசிகரோ பந்துஜீவம் ததானக குங்ஷாபத்தா முரசி லலிதாம் தாரயன் ஹாரசஷ்டி கோபஸ்திரீணாம் ஜயதி கிதவக கோபி கௌமாரஹாரி. பொருள்: காதில் லாங்கலி என்ற புஷ்பத்தால் ஆகிய அலங்காரத்தை செய்து கொள்பவனாய் மயில் பீலியை முடிக்கு அணிவதால் விளங்கும் குழல்கற்றையை உடையனாய் பந்து ஜீவன் என்னும் புஷ்பத்தை அணிகின்றவனாய் குன்றின் மணி கோக்கப் பெற்ற அழகிய ஹாரத்தை திருமார்பில் அணிகின்றவனாய் இப்படி பல்வகை அணிகளை அணிகளை அணிந்தவனாய் கோபிமார்களுடைய இளமையை கவர்ந்த விசித்திரனான குறும்பனான கண்ணன் விளங்குகின்றான். லீலாயஷ்டிங் கரகிசலயே தக்ஷிணே யஸ்ய தன்யாம் அம்சே தேவ்யா புலகருசிரே சந்நிவிஷ்டான்யபாகுகு மேகஷ்யாமோ ஜயதி லலிதோ மேகலா தத்தவேணுः குங்ஷாபீடஸ்புரிதசிகிரோ கோபகன்யா புஜங்கः.
பொருள்: வலப்புறத்தில் தளிர்க்கரத்தில் பாக்கியம் செய்த விளையாட்டு ஊன்றுகோலைப் பிடித்துக் கொண்டு நப்பிராட்டியின் மயிர்க்கூச்சினால் அழகான தோடில் அமர்ந்த இடத்திருக்கையை உடையனாய் அழகியனாய் அரைஞாணில் குழலை செருகியவனாய் குன்றின் மணி மாலையால் விளங்குகின்ற குழல் கற்றையை உடையவனாய் மேகம்போல் நீல நிறமுடையனாய் கோபியர்களிடம் காமுகனான கண்ணன் சிறப்பாக விளங்குகின்றான். பிரத்யாலீடஸ்திதமதிகதாம் பிராப்தகாடாங்கபாலி பஷ்யாதீஷன்மிலிதநயனா பிரேயசீம் பிரேக்ஷமாணः பஸ்தார்யந்த்ரப்ரணிகிதகரோ பக்தஜீவாதுரவ்யா வாரீ கிரீடா நிபிடவசனோ வல்லவி வல்லபோ நக. பொருள்: பிரத்யாலீடம் என்னும் நிலையை அடைந்தவளாய் பின்புறத்தில் அடையப்பெற்ற இறுகிய அணைப்பை உடையளாய் சிறிது சந்தித்த கண்களை உடையளான காதலியை பார்த்து கொண்டே நீர் பீய்ச்சும் குழலில் வைத்த கையை உடையவனாய் ஜலக்கிரீடைக்காக இறுக்கிய ஆடையை உடையவனாய் அடியார்களை உய்விக்கும் மருந்தாய் கோபிகளுக்கு உரிய அன்பனாய் உள்ள கண்ணன் நம்மை காத்தருள வேண்டும். வாசோ கிருத்வா தினகர சுதா சந்நிதௌ வல்லவீனாம் லீலா ஸ்மேரோ ஜயதி லலிதா ஆஸ்தித குந்தசாகா சௌரீடாபிஸ்ததனுவசனே தாபிரப்யர்த்தமானே காமி கச்சித் கரகமலயோர் அஞ்சலீம் யாசமானக. பொருள்: சூரிய புத்திரியான யமுனையின் அருகில் இடைப்பெண்களின் ஆடையை கவர்ந்து அழகிய குருக்கத்தி மரக்கிளையில் அமர்ந்தவனாய் அதன் பின் வெட்கம் அடைந்த அந்த கோபஸ்திரீகளால் ஆடை தரும்படி வேண்டப்படும்போது இரண்டு தாமரை கைகளிலும் கூப்புதலை வேண்டும் அவனாய் விளையாட்டாய் புன்சிரிப்பு கொண்டவனான ஒரு காமுகன் விளங்குகின்றான். இத்யனன்யமனசா விநிர்மிதாம் வெங்கடேச கவினா ஸ்ருதிம் படன் திவ்யவேணுரசிகம் சமீக்ஷதே தைவதம் கிமபி யவ்வதப்ரியம். பொருள்: வேறொன்றிலும் மனம் நாடாத வேங்கடேசம் என்னும் கவியால் இவ்வாறு இயற்றப்பட்ட இந்த சோஸ்திரத்தை படிப்பவன் சிறந்த குழலூதுதலின் சுவையறிந்த பருவ மங்கையர் குழுவின் அன்புக்கு உரியதாயுள்ள அற்புதமான ஒரு தெய்வத்தை காணப்பெறுவான். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக.
Thank you very much Srimathi Gayathri Ramanujan on behalf of Katha Viruksha. நேத்திக்கும் சரி இன்னிக்கும் சரி ரொம்ப அழகாக இருந்தது கோபால விம்சதி ஸ்லோகம் மற்றும் அதுக்கான விளக்கம். இந்த பிரபஞ்சத்தில் கண்ணன் ஒருவன் தான் பரமாத்மா, நம்ம எல்லாருமே கோபஸ்திரிகள், அவனிட சரணாகதி பண்ணிகிட்டே இருக்கணுன்றத ரொம்ப அழகாக உணர்த்தின ஸ்லோகம். நீங்கள் ரொம்ப நன்னா எங்கள் எல்லாருக்கும் ஒவ்வொரு ஸ்லோகத்தோடைய விளக்கத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். நேத்திக்கு அவனுடைய ஜனன ஸ்லோகத்தில் ஆரம்பித்து கண்ணன் அழகுடைய வர்ணனை, அவன் வெண்ண திருடுறது, அந்த யசோதையை பார்த்து பயந்தாப்புல நடிக்கிறது, கோபஸ்திரீகள் கிட்ட அவன் பண்ற லீலைகள், அவன் கையில இருக்கிற புல்லாங்குழலுடைய விசேஷம், நப்பின்னை பிராட்டி எல்லாமே ரொம்ப அற்புதமாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். Thank you very very much on behalf of Katha Viruksha for this beautiful episodes of Gopala Vimshathi. உங்கள் கூட பெரிய பிராட்டியார் சமேத அந்த பெருமாளுடைய பரிபூர்ணமான அருள் அனுகிரகம் இருந்துட்டே இருக்கணும்னு நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். Viewers and audience, I am sure இன்னியுடைய கோபால விம்சதி எபிசோடும் நீங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பீள் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தினம் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில் சிறப்பு நிகழ்ச்சிகள் வந்துட்டே இருக்கு. எல்லாரும் தொடர்ந்து அதை கண்டிப்பாக பாருங்கோ. தினம் கார்த்தால மார்கழி மலர் திருப்பாவையில் திவ்ய தேசம் நிகழ்ச்சியில திருப்பாவை பாசுரம், அதுக்கான விளக்கம் மற்றும் திவ்ய தேச வைபவம் எல்லாரும் கண்டிப்பா அதையும் அனுபவிங்கோ. மீண்டும் நாளை காலை கதவிருக்ஷாவின் மார்கழி மலர் நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.